இன்றைக்கு ஆப்பிரிக்கால ஒரு தீர்க்கதரிசி ஏசப்பா இந்த நாள்ல வந்துருவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துருவாருன்னு சொல்லிட்டு விட்ட சொன்னாராம்.
Twenty twenty five
இவர் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு.
today.
இந்த இன்டர்வியூ கேட்ட அநேக மக்கள் நம்பி ரெண்டு நாளா போய் அங்க காத்துருந்துக்கிறாங்க. ஒரு இடத்துல ஒரு நாள் காத்திருந்தாங்க, ஏசப்பா வரல. ரெண்டு நாள் காத்திருந்தாங்க, ஏசப்பா வரல. இவங்க என்னென்ன எத்துன்னு போய்க்கிறானுங்க சொல்லுங்க? துணி கினி உணவு கிணவெல்லாம் எத்துன்னு போய்க்கிறானுங்க. ஏ ஏசப்பா வரும்போது அதெல்லாம் எத்துன்னு போக மாட்டாரு, நம்மள ஒண்டி தான் கூட்டின்னு போவாரு. இன்றைக்கு எல்லாரும் அந்த தீர்க்கதரிசி அப்படி சொல்றாரு, இந்த தீர்க்கதரிசி இப்படி சொல்றாரு, ஒருத்தன் டேட்டை வச்சு சொல்றான்னு அவனை நம்பாதீங்க. ஏசப்பா இந்த டேட்ல வந்துருவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துருவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துருவாருன்னு சொன்னார்னா அவன் பேச்சை நம்பாதீர்கள் என்று வேதம் சொல்லுது. கர்த்தர் சொல்றார், ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று சொன்ன நினையாத நாளிகளை கர்த்தர் வருவாருன்னு சொல்லிட்டு தான் வசனம் சொல்லுது. இன்றைக்கு அந்த கள்ள தீர்க்கதரிசியை நம்பாதீங்க. இவங்க இப்படி சொல்றாங்க, இந்த இந்த பேச்செல்லாம் நம்பா. வேதத்தை எது கொடுத்துருக்காரு கர்த்தர் நம்ம கையில? நம்ம உலகத்துல நடக்கிறதெல்லாம் அதுல வேதத்துல இருக்குது, இதை படிங்கன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அது மட்டும் இல்லாதபடிக்கு போன வருஷம் என்ன ஆகுது, ஒருத்தர் பாஸ்டிங் இருந்து நம்ம மடிச்சிடலாம், நம்ம பரலோகத்துக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு கள்ள உபதேசம் சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட அநேக மக்கள் ஏமாந்து போய் நானூறு பேர் மடிச்சிருக்கிறாங்களாம். அந்த போட்டா போடுறோம் பாருங்க, பாத்தீங்களா? இது கர்த்தர் சொன்னாரா? யோ, கர்த்தர் எப்போ வேணாலும் வரலாம்யா, இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். நம்ம என்ன பண்ண ஆயத்தமா இருக்கணும். பிதா ஒருவரே அறிவாரா, தூதர்களும் அறியாரு, குமாரரும் அறியாருன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. பிதா ஏசப்பாவை எப்போ அனுப்பணுமோ அப்போ அனுப்புவாரு. தேவன் எப்போ வரணுமோ அப்போ வருவாரு. நம்ம ஆயத்தமா இருக்க வேண்டியது நம்ம கையில இருக்கிறது. இந்த தீர்க்கதரிசி அப்படி சொன்னார், இப்படி சொன்னாரு. வேதம் என்ன சொல்லுது? வேதத்தை படிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ஏசப்பா வராருன்னு சொல்லிட்டு இவன் சொத்து கித்தெல்லாம் வித்து அவங்க கிட்ட அதெல்லாம் வித்து எழுந்து தவிக்கிறான் அவன்.
இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனங்களை
ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு.
வீடு
அடா முட்டாளே, வேதத்தை படி.
தற்போது
டேட்டை வச்சு சொன்ன ஏசப்பா நீங்க ஆயத்தமா இருங்க, நான் எப்போ வேணாலும் வருவேன்னு சொல்றாரு. பிதா எப்போ அனுப்புறாரோ அப்போ ஏசப்பா வருவாரு. அதனால ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். வேதத்தை படிங்க, நம்பி நரகத்துக்கு போயிடாதீங்க. நம்ம பரலோகத்துக்கு போற ஆளு ஏசப்பா வருவார், ஆயத்தமா இருங்க. God bless you.